இன்றைய ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம் எசேக்கியேல் 22:24. கோபத்தின் காலத்தில் மழை பெய்யாத தேசம் என்று அதற்கு சொல்லு என்று வேதம் சொல்கிறது. இதை குறித்து தியானிக்கலாம். இங்கே மழை என்பதின் ஆவிக்குரிய அர்த்தம் தேவனால் உண்டாகும் ஆசீர்வாதத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. சிலருடைய வாழ்வில் தேவ ஆசீர்வாதம் இல்லாத ஒரு நிலை இருக்கும். இதற்கு அவர்கள் யாரோ எங்களுக்கு எதிராக மாந்திரிகம் செய்து விட்டார்கள் என்றும், பிற மனிதர்களுடைய பொறாமைகள் எங்கள் ஆசீர்வாதத்தை கெடுத்து விட்டது என்றும், வேறு சில துரோகிகள் எங்கள் ஆசீர்வாதத்தை அபகரித்துக் கொண்டார்கள் என்றும் சொல்வதுண்டு. அப்படியானால் இவைகளெல்லாம் உண்மை இல்லையா? இவைகளால் நன்மைகள் இழக்கப்பட்டு போவதில்லையா என்று கேட்டால், ஆம், இவைகளால் ஆசீர்வாதம் கெடுக்கப்படுவது உண்மைதான். என்றாலும் கெட்டு போவதற்கு இவைகளே காரணங்கள் அல்ல, மாறாக இவைகள் வெறும் கருவிகளே. அப்படியானால் இதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்று கேட்டால், தேவனுடைய கோபமே பிரதான காரணம். தேவனுடைய கோபம் எதனால் அவர்கள் மேல் மூண்டது என்பதற்கான பதில் அதே வசனத்தின் முற்பகுதியில் பார்க்க இயலும். எசேக்கியேல் 22:24, நீ சுத்தம் பண்ணப்படாத தேசம் என்று கர்த்தர் கூறுகிறார். கிராமப்புறங்களில் உன் வீடு சுத்தமாக இல்லை என்றால் அங்கே செல்வம் தங்காது என்று ஒரு பேச்சு வழக்கு உண்டு. அதே போல நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை அசுத்தமாக்கினால் அந்த மனிதர் மேல் தேவ கோபம் மூளும். அது நிமித்தம் அவருடைய ஆசீர்வாதங்களை பறிக்க சத்ருவுக்கு தேவன் அனுமதி கொடுப்பார். அப்படியானால் தேவ கோபம் அப்படிப்பட்டவர்களை விட்டு நீங்கவே நீங்காதா என்று கேட்டால், உண்மையாக தன்னை தாழ்த்தி தன் குற்றம் குறைகளை மறைக்காமல் அவரிடத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்பினால் அவருடைய கோபத்தின் காலம் நீங்கி இரக்கத்தின் காலத்திற்குள் நிச்சயமாக நடத்துவார். அப்பொழுது நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். ஆமேன், அல்லேலூயா.